ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ண என்னையோட hundred and fifteen days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, மெடிக்கலில் நீங்கள் டேப்லெட் வாங்கும்போது தயவு செய்து உங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி வாங்குங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஸோ பவர் கூட உள்ள மாத்திரை, பவர் கம்மியான மாத்திரைன்னு இருக்குது. சின்ன குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் கூட கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி முதியோர்களுக்கு, அதாவது வயதானவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பவர் ரொம்ப கூட உள்ள மாத்திரையை கொடுக்கக்கூடாது. அது என்ன ஏஜ் ஏஜுக்கு தகுந்த அந்த லிமிட்டான ஒரு மாத்திரையை பவர் கூட குறைவுன்று ரெண்டு விஷயம் இருக்குது, பார்த்து தான் கொடுப்பாங்க. ஸோ medical டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து போயிட்டு medical ஷாப்லேயோ டிபார்ட்மெண்ட்டில் போய் ஸ்டோர்லேயோ எங்கே போய் நீங்கள் டேப்லெட் வாங்கினாலும் சரி, ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், மெயினாக அவங்க ஏஜ் சொல்லி வாங்க பழகிங்க. முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க, இவங்களுக்கு ஒரு டேப்லெட், கோல்டு டேப்லெட் வேணும். நாற்பது வயசு ஆகுதுங்க, ஐம்பது வயசு ஆகுதுங்க, இவங்களுக்கு வந்து ஒரு டேப்லெட் வேணும். அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. இது ஒரு அவேர்னஸ் video. ஸோ பவர் கூட குறைவானதுன்னு இருக்குது. சில பேருக்கு பவர் கூட போனால் அதுவே வந்து சில சில வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ். அதுக்காக தான் சொல்ல வரேன். உங்கள் சொல்லுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பாய் பாய், சிலட்டு கைஸ். இது ஒரு அவேர்னஸ் video, மக்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.